Mayiladuthurai ரயில்வே மேம்பாலத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் அதற்கான மாற்றுப்பாதையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் தீபன் இணைகிறார். தீபன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், mayiladuthurai ரயில்வே மேம்பாலத்தில் மேற்பரப்பு சீரமைக்கும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளதால் அடுத்த மூன்று மாத காலத்திற்கு அந்த மேம்பாலத்தை போக்குவரத்திற்கு பயன்படுத்த முடியாது என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதற்காக மாற்றுப்பாதையும் அறிவித்துள்ளது. அந்த மாற்றுப்பாதையில் இருக்கக்கூடிய அந்த மேம்படுக்கை ரயில்வே பாதையில் அடிக்கடி அந்த கேட் மூடப்படுவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட வரிசையில் அந்த வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் காட்சி நம்மால் பார்க்க முடியும். தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் குறிப்பிட்ட வேலைக்கு செல்ல முடியாத ஒரு அவல நிலை தான் தற்போது நீடித்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மயிலா mayiladuthurai கும்பகோணம் பிரதான சாலையில் காவிரி நகர் பகுதி ரயில்வே ஜங்ஷன் உள்ளது. இந்த வழித்தடத்தில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவிரி நகர் ரயில்வே ஜங்ஷன் அந்த பகுதியில் சாரங்கபாணி நினைவு ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அன்று முதல் மக்களுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று கும்பகோணம் செல்லும் மார்க்கத்திற்கு சங்கரபாணி நினைவு மேம்பாலம் மற்றும் மாம்படுக்கை ரயில்வே கேட் பகுதி உள்ள கல்லணை சாலை அந்த பகுதியில் முழுவதுமே பொதுமக்கள் அன்றாட பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் அந்த சங்கரபாணி மேம்பாலத்தில் ஏற்கனவே பல மாதங்களாக அந்த பாலம் முழுவதுமாக சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அந்த பாலத்தின் மேற்பரப்பை சீரமைக்கும் பணி இன்று முதல் நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் தொடங்கியுள்ளது. அந்த பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக பிரதான சாலையாக விளங்கிய அந்த சங்கரபாணி ரயில்வே மேம்பாலம் தற்போது மூடப்பட்டதால் அதற்காக மாற்றுப்பாதை மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மாற்றுப்பாதை என்பது மாம்படுக்கை ரயில்வே கேட் வழியாக விழுப்புரம், கும்பகோணம், mayiladuthurai செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் அந்த வழியாக செல்லக்கூடிய செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் அந்த மாம்படுக்கை ரயில்வே கேட் என்பது அந்த ரயில் நிலையம், அது மட்டும் இல்லாமல் அங்கேயே அந்த ரயில் இன்ஜின் பழுது பார்க்கும் இடமும் உள்ளது. ஆகையால் அந்த ரயில்வே கேட் என்பது நாற்பது நிமிடங்களுக்கு ஒரு முறை தொடர்ந்து அந்த ரயில்வே கேட் மூடப்படும். ஏற்கனவே அந்த பகுதி அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இந்த நிலையில் இந்த சங்கரபாணி மேம்பாலத்தில் மேற்பரப்பு சீரமைப்பு பணி தொடங்கியுள்ளதால் அனைத்து வாகனங்களும் அந்த பகுதியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அடிக்கடி அந்த ரயில்வே கேட் மூடப்படுவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக காலையில் அலுவலகம் செல்லக்கூடியவர்கள், அன்றாட கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், பள்ளி கல்லூரிகளுடைய மாணவிகளான தொடர்ந்து பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக தீபாவளி பண்டிகை இந்த மாதம் வர இருக்கிறது. ஆகையால் இந்த தீபாவளி பண்டிகை முடிந்த பிறகு அந்த போக்குவரத்து மாற்றத்தை செய்ய வேண்டும். தொடர்ந்து மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகையால் இந்த மே மேற்பரப்பு சீரமைப்பு பணியை தள்ளி ஒத்தி வைக்க வேண்டும். தீபாவளி பண்டிகை முடிந்த பிறகு அந்த பணியை வந்து மேற்கொள்ளலாம் என பொதுமக்கள் தரப்பில் ஒரு கோரிக்கை கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து பொதுமக்கள் தெரிவித்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.